அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் பிள்ளைகளுக்கு வந்து கிளிப்ஸு. ஸோ இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இது மாதிரி வந்து அழகழகான நிறைய கிளிப்ஸ் வாங்கியிருக்கோம். ஒரு பிள்ளைக்கு முடி வந்து இடுப்புக்கு கீழே முட்டிக்கு மேலே வரைக்கும் இருக்கும்.
அதை நம்ம உனக்கு
கஷ்டம். இதுக்கே இப்படி பண்ணுதே, இன்னொரு குழந்தை வந்தா என்ன சண்டை இருக்கும். எனக்கு பிரச்சனை இல்லை, உங்க அம்மாக்கு தான். ரத்த பொரியலா இது?
ஆமாம்,
இப்படிதான் இருக்குமா? இல்ல குட்டி குட்டியா இருக்கும்னு பார்த்தா இது நல்லா உருண்டை உருண்டையா இருக்குது. இது
அது நம்ம இன்னும் அவங்க கொத்தி தானே.
அப்படியா? ரத்த பொரியல் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ரசம். நம்மளுக்கு ஃபேவரட் ரசம். இந்த ரசத்தை பார்க்காம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா நாங்கள் தாய்லாந்தில். கொஞ்சோண்டு ரைஸ் தான் வச்சு இந்த கிரேவியை உள்ளே வச்சு
சாமி சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
நான் சாப்பிட்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அதாவது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிடக்கூடாது.
ஆமா.
இதுனா தனியாக வச்சு டேஸ்ட் பார்க்கணும், குழம்ப தனியாக ஊற்றி டேஸ்ட் பார்க்கணும்.
தனித்தனியா டேஸ்ட் டேஸ்ட் பார்க்கணும். ஆமா. ம்.
அப்படிதான். என்ன?
சேஸ் பண்ணலாம்.
ஆ, சியர்ஸ் சியர்ஸ். குச்சி பார்க்கலாமா? சூப்பரு. ஹாய் கைஸ், வணக்கம் and welcome back to our channel. ஃபைனலாக நாங்கள் தாய்லாந்து போய் வீட்டுக்கு பறந்து வந்தாச்சு. அப்பாடா, இப்போதான் வீட்டு சாப்பாடு பார்த்து சாப்பிடணும் போல இருக்கு. அங்கே போனால் சாப்பாடு ஓகே தான், ஆனால் அந்த ஸ்மெல்லு என்னால் முடியல. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால நான் சொல்லலை, அவராலையும் முடியல. ஆனால் விதவிதமாக இருந்தது. என்ன கோழி குழம்பெல்லாம் ரசத்துல வந்து பிச்சு போட்ட மாதிரி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பால் குழந்தைக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து இந்த 7-Elevenல போனீங்கன்னா ஒரு பால் டப்பா பாட்டில் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் கெட்டில் வந்து சுடுதண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சாதான் வந்து செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அங்கே வந்து நீங்கள் போகும்போது பார்த்துக்கோங்க. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே தான் அப்பா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுப்பா, சந்தோஷமா இருக்குது. எங்கள் மாமியார் வந்து எங்களுக்கு வாய்க்கு ருசியா என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா பயங்கரமா பசிக்குது. ஸோ அங்கே தாய்லாந்துலேருந்து என்ன வாங்கிட்டு வந்தோம்? எப்படி சொல்லுவீங்க தாய்லாந்துல வணக்கம்?
தாய்லாந்துனா
வணக்கம்னா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க?
சவஸ்டிகா.
சவஸ்திகால சவந்திகா.
சவந்திகா இல்லையா? சொல்லுமா சவந்திகா.
இதோ எங்க மாமியார் வந்து மசாஜ் எடுத்துட்டு இருக்காங்க.
உனக்கு சமைச்சு சமைச்சு அவங்க காலுக்கு பாரு கட்டு போட்டு படுத்துருக்காங்க.
லெக் என்னது என்ன சொன்ன? எனக்கு சமைச்சு சமைச்சு அது என்ன உண்மை பாவம்.
அவங்கள சமைக்கிறது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி அவங்க சமைச்சு சமைச்சு கடைசியில் காலில் ஒரு மிஷினை போட்டு கட்டு போட்டு படுக்க வச்சாங்க. உனக்கு
தாய்லாந்துல இருந்து என்னங்க வாங்கிட்டு வந்தீங்க?
தாய்லாந்து கப்பல் வாங்கிட்டு வந்தேன்.
கப்பல்.
இந்த ஆமாம், இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டு.
ஓகே, ஃப்ரூட்ஸ் கப்பல், அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கு.
ஸோ அங்கே போனனால இது வாங்கினோம்.
ஓகே, அதில் ஓகே
அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொம்மைகள், டாய்ஸ்கள், அதுவும் பெருசாக வாங்கலை. ஏன்னா இருக்கு, என்ன வாங்குறதுன்னே தெரியல.
எல்லாமே இருக்கு. எதுக்கு?
ஸோ இவங்களுக்கெல்லாம் வாங்கினேன் ஹேண்ட்பேக்கு, அதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ, ஹேண்ட்பேக்கு, கிளிப்ஸு.
வேறு என்ன வாங்கினோம்? கிளிப்பு.
காட்டுறேன் இரு. இது எங்களோட மாமியாருக்கு வாங்கணும் மொபைல் வச்சிருக்க பேகு. ஸோ அடுத்தது வந்து அதே சேம் வந்து எங்க நாத்தனாருக்கு ஒன்று வாங்கணும், அதே மாதிரி வச்ச பேகு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் பிள்ளைகளுக்கு வந்து கிளிப்ஸு. ஸோ இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இது மாதிரி வந்து அழகழகான நிறைய கிளிப்ஸ் வாங்கியிருக்கோம். ஒரு பிள்ளைக்கு முடி வந்து இடுப்புக்கு கீழே முட்டிக்கு மேலே வரைக்கும் இருக்கும்.
அதை நம்ம ஆயில் யூஸ் பண்ணனால.
ஆமா, எங்க ஆயில் யூஸ் பண்ணதுனால. ஸோ அவங்களுக்கு வந்து அழகழகான கிளிப்ஸ் ஞாபகம் வந்துருச்சா அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால ஃபுல்லா அள்ளி தெளிச்சிட்டோம் கிளிப்ஸ்.
அவ வேற டாக்டருக்கு படிக்கிறாள்.
ஆமா, டாக்டர் வேற அந்தம்மா. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஃபுல்லா அவங்களுக்கு தான். அவங்களுக்கு இல்லை, இன்னொரு குட்டியும் இருக்காங்க, அந்த குட்டிக்கும் இது. அப்புறம் கீ செயின் வந்து அங்கே யானை வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால வந்து அழகான குட்டி குட்டி யானை வந்து நாங்கள் ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது லாபூபு கீ செயின் வந்து அவருக்கு ஒன்று இவருக்கு ஒன்று, பேக்ல மாட்டிட்டு போவாங்க அப்படின்றதுனால கீ செயின்ஸ் வந்து.
என்னதான் இந்த லாபு போல இருக்கோ, லாபு லாபு அதை
You said Labubu keychain?
ஆமா ஆமா. அப்புறம் நிறைய சாக்லேட்ஸ், இந்த பேக் ஃபுல்லா வந்து சாக்லேட்ஸ், ஜெல்லி அதெல்லாம் இருக்கு.
I want this Labubu, Mama.
So இது வந்து எங்க மாமியாருக்கு வந்து என் ஹஸ்பண்ட் பர்த்டே எப்படா வாங்கினா பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ஹேண்ட்பேக். இதெல்லாம் நாங்க எடுத்து வாங்கி வச்சு இப்போ யூஸ் பண்ண மாட்டோம், அதான் பத்திரமா வச்சிருக்காங்க, கவரை கூட கிழிக்காம. அவங்களுக்கு ஹேண்ட்பேக்னா ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே. ஸோ இது மாதிரி இந்த டூரியன் இது வந்து அங்க ஃபேமஸ். இந்த மாதிரி சாக்லேட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி, ஐயோ இது பார்த்துச்சு.
Mama, can I ask you something?
சொல்லுங்கம்மா, என்னம்மா வேணும்?
Okay.
ஐயோ லாபூபுவை பார்த்துச்சு.
Appa said it's not my Labubu.
Mall உண்டா உனக்கு? பிக் ஒன்று இருக்குல்ல.
But where's my?
நீ பேசுவல்ல, அவங்களுக்கு தான் கிஃப்ட் கொடுக்க வேணாமா நீ?
No, where's my?
மேல இருக்கு, மேல இருக்கு. ஐயோ இது சண்டை போடும் போலடா சாமி.
ஓகே ரியா, ரியா மேலே இருக்கிறியா?
அச்சுச்சுடா என்ன
நம்ம மேலே இருக்க எடுத்துக்கலாம்.
மேல இருக்கு, மேல இருக்கு, தெரியாம காட்டிட்டேன் போல நானு.
Mine.
சரி ஓகே, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பேக் பண்ணி வச்சிடலாம் அவங்களுக்கு.
This one is mine.
ஆமா, இதெல்லாம் உங்களது தான். ஸோ இதெல்லாத்தையும் வந்து அழகா எடுத்து இது மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் உனக்கு இருக்குல்ல, உனக்கு வாங்காம இருப்போமா சொல்லு.
Mommy, I want this one.
ஆ சரி, இந்தா ஒன்னே ஒன்று எடுத்து கொடுத்துறேன்டா.
And also this one.
ஏய் இது வந்து
ரியா,
I love them.
நீ ஒரு அக்கா கிட்ட பேசுவல்ல காலையில,
ரித்து,
No, I want them.
ரித்துவா?
ரித்துக்கா.
I want them.
ஐயோ பிச்சிட்டா பாரு, ஏ பிச்சிட்டா ரித்து, இவதான் பிச்சா.
I want them. I want them.
ரியா, ரியா மேலே இருக்கிறியா உனக்கு?
I don't want them.
கஷ்டம், இதுக்கே இப்படி பண்ணுதே, இன்னொரு குழந்தை வந்தா என்ன சண்டை இருக்கும். எனக்கு பிரச்சனை இல்லை, உங்க அம்மாக்கு தான். நான் அமைதியா விட்டு போயிடுவேன். இப்ப எத்தனை ஓடுது பாரு, சரியா எப்படி எடுத்துட்டு குடு குடுன்னு எடுத்துட்டு ஓடுது பாரு.
ரியா?
This is my Abba.
Ah okay.
அவ பத்தி கேட்டா எப்படி?
Abba.
எனக்கு இது வேணும்.
சரி சரி.
அது ஹேர் வந்தோடனே உங்களுக்கு போடலாமா? ஹேர் வரணும்ல.
ஹேர் ஹேர்
இல்ல, கேசிகா போட்டா நல்லா இருக்கும்.
இரு அப்ப இந்த பொம்மையை நான் கொடுத்துடவா அக்காக்கு?
No, I want it.
அப்பா கொடுங்க, இதை கொடுங்க. மேல இருக்கு, உனக்கு எடுத்துட்டு வந்து தரேன்.
மேலே நிறைய இருக்கு.
You have ஃபுல்லாக இருக்கு உனக்கு.
உனக்கு இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து தரேன், ப்ராமிஸ்.
ஓ ம்.
இதுதான் ஒரு பேக் தான் இப்போதைக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணதுனால இதை எடுக்க முடிஞ்சுது. அடுத்த பேக் வந்து சூன் open பண்றேன், என்னால clean பண்ண.
Mama, I need one chocolate for Abba.
நீ இது பார்த்தியா, இப்பதான் ஒரு சாக்லேட், அவங்க சாக்லேட்டை கொடுத்தேன் நானு, வாங்கிட்டு போயிட்டு இன்னொன்னும் அதுக்கு தேவை போல அப்பான்னு போய் சொல்லி வாங்குது. அப்பா எங்க சாக்லேட் சாப்பிட்டுருக்காங்க?
Chocolate need.
ஏய் ஓடு, இதை வச்சுன்னு கஷ்டம், இது தெரியாம நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அங்க அவ்வளோவா நிறைய இல்லை வாங்குறதுக்கு. ஹேண்ட்பேக் வாங்கலாம் ஒர்த்து,
இருக்கு அந்த அந்த அது என்ன மால் என்ன ஒரு
அழகா எடுத்து வச்சிருந்தாங்க. நான் இது பண்ணிட்டேன், இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க.
ஏய் நீ
வாங்கியிருக்காங்க. இந்த பொம்மை வந்து அழகா இருந்ததுன்னு இவங்க சூஸ் பண்ணி வாங்கினது இந்த பொம்மையை. அதுக்குள்ளே பிச்சிட்டா எல்லாத்தையும். ஸோ இது வந்து ரியா சூஸ் பண்ணி வாங்கினது தாய்லாந்தில். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் தான் வந்து நாங்கள் வாங்கினோம். பர்த்டேக்கு வந்து அவங்களுக்கு கேரம் போர்டு, அதே மாதிரி ஒரு காரு. என்னடா வாயெல்லாம் ஒட்டுது இது சாக்லேட்டுக்கு.
அதை நீ பிரிச்சு சாப்பிடும்போது நாறுது.
அந்த தூரியன் அங்கேயே ஹோட்டல்ல வந்து அந்த தூரியன் பழம் வந்து எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க.
ஓ அதான்
ராஜுமா கேட்டாரு ஏன் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு. இப்ப தெரியுதா ஸ்மெல்லு?
ஆமாம், நம்ம அந்த ஏரியா போகும்போது பயங்கர ஸ்மெல் அடிச்சுல்ல.
அதுதான் இது. ஆனா இது எப்படிதான் சாப்பிட்றாங்க. சரி, நம்ம மெயின் விஷயத்தையே மறந்துட்டோம். சோறு சோறு பசிக்குது. என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களே சொன்னாங்க. நான் சொன்னேன் நீங்க ரிலாக்ஸ் ஆகுங்க, நானே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு.
நம்ம பார்க்க மாட்டோம் தானே செய்வோம்.
இங்கே பாரு, ரத்த பொரியல், சுவரொட்டி, மட்டன் கிரேவி,
வாவ், சுவரொட்டி எனக்கு 1 வீக் ஆயிடுச்சு இல்ல சுவரொட்டி சாப்பிடல, அதனால சுவரொட்டி, சுட சுட சாதம், அப்புறம் வந்து
காடை ஃப்ரை, mutton gravy,
soup.
Mutton soup.
ஆமா, மட்டன் சூப் வந்து என்னன்னா இப்ப கால் வந்து அவங்களுக்கு வலி இல்லை. நாங்க நிறைய ரீல்ஸ்ல பார்த்தோம், மட்டன் சூப் குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் முட்டின்னு. ஸோ அதனால உடனே வாங்குடா மட்டன் சூப்புன்னு வாங்கி போட்டாச்சு. அடுத்தது வந்து ரத்த பொரியல். ரத்த பொரியலா இது?
ஆமாம்,
இப்படிதான் இருக்குமா? இல்ல குட்டி குட்டியா இருக்கும்னு பார்த்தா இது நல்லா உருண்டை உருண்டையா இருக்குது இது.
அது நம்ம இன்னும் அவங்க கொத்தி தானே தெரியும்.
அப்படியா? ரத்த பொரியல் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா
காடை ஃப்ரை.
இது ரசம். நம்மளுக்கு ஃபேவரட் ரசம். இந்த ரசத்தை பார்க்காம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா நாங்கள் தாய்லாந்தில். ரசம்ன்ற ஒரு பேரும் இல்லை, தயிர்ன்ற ஒரு எழுத்தும் இல்லை. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ஆனால் இந்திரா மார்க்கெட் சைடு நீங்கள் போனீங்கன்னா இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்லாம், அங்கே வந்து தாராளமாக சாப்பிட்லாம். பட் மற்ற இடத்துல தான் ஐயோ கொடுமை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது?
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு இல்லை,
நெஞ்செலும்பு.
நெஞ்செலும்பு குழம்பு, மட்டன் நெஞ்செலும்பு குழம்பு வச்சிருக்காங்க. அடுத்தது காடை ஃப்ரை. எங்கப்பா அந்த காடை ஃப்ரை?
தட்டில் வச்சு மூடி வச்சிருக்கேனே.
எங்கே
அந்த தட்டில் மூடி வச்சுக்கோங்க.
எங்க இதோ இருக்கா? காடை ஃப்ரை, காடை ஃப்ரை வந்து வச்சிருக்கோம். ஸோ ஏன்னா பிள்ளைங்க பாவம் நாக்கு செத்து வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே இன்னைக்கு சமைச்சாங்க. நேற்று வந்து காடை கிரேவி வச்சிருந்தாங்க, செம்ம டேஸ்டாக இருந்தது, சாப்பிட்டோம். ஸோ சட்டு புட்டுன்னு எடுத்து சாப்பிட்லாம், ரொம்ப பசிக்குது. வாங்க போல நான் என்ன பண்ணுவேன், எப்படி சாப்பிடுவேன் உங்களுக்கே தெரியும்.
வேணாம்.
அழகா இந்த இது பேர் என்ன, சுவரொட்டி. சுவரொட்டியாக சுடு சாதத்தில் நல்லா உருட்டி
இன்னைக்கு ரெண்டு தான் கிடச்சிச்சாப்பா?
ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளைமேட் மழை வர மாதிரி இருக்குது. அதுவும் நம்ம ஃபுட்டை அடிச்சுக்க எங்கேயுமே முடியாது.
எங்கேயுமே இல்லை.
அந்த கிரேவியோட ஸ்மெல்லு, கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் கிரேவியோட ஸ்மெல்லு இருக்குல்ல, வேற லெவலு. ஸோ ரொம்ப ரொம்ப பா இப்போதான் ஏதோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது பாடாப்பா.
நல்லா எடுத்து போட்டு பாரு, முடிச்சிருச்சா?
ஆட்டுக்கால்.
இது எப்போ ஈவினிங்க்கா?
நாளைக்கு.
நாளைக்கு
நாளைக்கா? நாளைக்கு ஆட்டுக்கால்.
நைட்டு வேக வச்சு வச்சுட்டோம்னா காலையில் வெறும் வயிற்றுல எல்லாருமே குடிக்கலாம்.
இந்தாங்க.
பால் காஃபி போட்டு.
குழந்தைங்களுக்கு சுவரொட்டி ரொம்ப நல்லதுங்க, கண்டிப்பாக வந்து கொடுங்க.
அதுக்குதான் விளக்கெண்ணெய் கேட்டேன் உனக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் விளக்கெண்ணெயில் போட்டு காலை கொதிக்க வச்சு சாப்பிட்டா குளிர்ச்சியாம்.
அந்த காலுக்குள்ளே விளக்கெண்ணெய் போட்டால் நல்லா கொல கொல கொலன்னு குளிர்ச்சிப்பா உடம்புக்கு.
சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு ரைஸ் தான் வச்சு இந்த கிரேவியை உள்ளே வச்சு
சாமி சாப்பிட்றது நல்லா இருக்கு.
நான் சாப்பிட்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதாவது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிடக்கூடாது, இதுனா தனியாக வச்சு டேஸ்ட் பார்க்கணும், குழம்ப தனியாக ஊற்றி டேஸ்ட் பார்க்கணும், அப்படிதான்.
ஆமாம், தனித்தனியாக டேஸ்ட் பார்க்கணும். ஆமாம். ம்.
ஸோ இது உள்ளே வச்சு
தனித்தனி தனித்தனியாக சாப்பிடணும்.
சூப்பராக இருக்குது. இது சுவரொட்டி வச்சு ரைஸ் வச்சு சாப்பிடவே ஃபுல்லாகிடுச்சு. அதனால் வந்து ஒரு சூப்பரான ஒரு மொஜிட்டோ போடலாம் அப்படின்னு. உனக்கு எப்படி காது கேட்கும் மொஜிட்டோன்னு? அங்கே டிவி பார்த்துட்டு இருக்கு மொஜிட்டோ அப்படின்னு.
ஏ போடி பிள்ளைக்கு சேர்த்து.
ஸோ மின்ட் இல்லை, அதனால வந்து நாங்கள் வந்து இது மொஜிட்டோ மிக்ஸு, அப்புறம் வந்து ஸ்ப்ரைட்டு. இது அப்படியே ஒன்று உனக்குன்னா அவ்வளோ சிரிப்பு, உங்களுக்கு இல்லை எனக்கு, இது எனக்கே பத்தாது. ஸோ இதில் வந்து ஐஸ் க்யூப் போட்டு ரெடி ஆக்கிடலாம். Ice cube ready.
டேய் ரியாக்ஷன்
சூப்பரான ஒரு மொஜிட்டோ ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்க்கலாம்.
கொடுப்பாங்க, மம்மி கொடுப்பாங்க. மம்மி எனக்கு
வாவ், சூப்பராக இருக்கு.
But I want the blue cup, but he took my pink.
சூப்பரான மொஜிட்டோ ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கூலிங்கான ஐஸ் எல்லாம் போட்டு.
Yes.
இது வந்து இன்னொரு மொஜிட்டோ, குட்டி மொஜிட்டோ. நீங்க மொஜிட்டோ பத்தி சொல்லுங்க. என்ன நீங்க மொஜிட்டோ குடிச்சு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க.
Hey guys, look, this is so white.
ah Ah
I think it's going to be, I think what color is it?
ah
I think
Rajma சவுண்டை கம்மி பண்ணு. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? இல்ல சொல்லுங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு
I think juicy.
சொல்லுங்க. என்ன?
Cheers, பண்ணலாம்.
ஆ, சியர்ஸ் சியர்ஸ். குடிச்சு பார்க்கலாமா? Super.
Bye bye. Mommy, you stop it by accident.
ah
This is for big kids.
Okay, என்ன வேணும்னு அம்மாட்ட
So crunchy with some lots of fruit scratching out, and we can eat that. That one I'm telling.
Okay okay okay, என்ன சாப்பிட வேணும் சொல்லுங்க.
You accidentally paused it. Look, that is not crunchy.
அதாவது என்னன்னா, இப்ப சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த அம்மாவுக்கு வந்து KFC வேணுமா, நான் முடியாதுன்றேன், நீ எஸ் சொல்லிட்ட, வாங்கி தர.
KFC சொல்லல, அவ பீஸா கேட்டா.
ஆ, பீஸா பீஸா வேணும். தெர்மாமீட்டர் எப்படி சொல்லுவீங்க?
Thermometer.
Thermometer.
Yeah, thermometer.
Okay okay, Thermometer.
I want that one.
What's that?
It's crunchy, lots of spicy, and have some lots of fruits and scratch.
Oh,
We can eat it.
you will eat spicy?
Yeah.
Don't lie.
I know I can eat.
What's that name? Tell that name. It's kind of what this is so yucky.
கருமம்.
I love it. It's so crunchy.
How you are saying
crunch Soda பாப்பா, அந்த பாட்டு
Soda pop. Yeah.
pizza?
பாடுங்க.
You don't know that name is.
You're not like a fairy. Everyone is fairy. My soda pop, my soda pop.
இன்னொரு பாட்டு பாடுவீங்களே,
Yeah.
என்னடி பாட்டு?
இன்னொன்னு. ஆ ஆ ஆ அதான்
Rock style is a version, it's a version, it's a walk
ஒரேதான்.
ஏய், சிங் பண்ண சொன்னா நீ என்ன போயம் படிச்சுட்டு?
rock style, it's a rock, rock style, rock, rock, rock style.
ஐயோ அம்மா, சரிம்மா, போதும்மா போதும்மா, நான் வாங்கி தரோம் வாங்கி தரோம். ஸோ ஃபைனலாக இன்றைக்கி டே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப சூப்பராக திருப்தியாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஒரு படம் பார்த்துட்டு எங்கள் சண்டேஸ் நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Shamili Rajkumar channel. Take care and bye bye guys.